சூரியன் எழும் முன்னே இரண்டு படைகள் ஒன்றை ஒன்று நோக்கி நின்றன. ஒரு பக்கம் பயமும் மறுபக்கம் பெருமையும். அனைவரின் இதயத்திலும் ஒரு கேள்வி: இன்றைய நாளை யார் வெல்வார்கள்? இரும்பு கவசம், எரியும் கண்கள், மனிதனை விட மலை போல உயரம் கொண்டவன் கோலியாத். அவன் குரல் மின்னல் போல முழங்கியது: “யாராவது என் முன் வரட்டும்!” ஒரு சிறிய மேய்ப்பன் பையன், கையில் ஒரு ஸ்லிங், மனதில் நம்பிக்கை. அவன் சொல்கிறான்: “நீ வாளோடு வர்ற, நான் கர்த்தரின் நாமத்தோட வர்றேன்.” மனிதனின் பார்வைக்கு வெற்றி கோலியாத்தின் பக்கம். ஆனால் கடவுளின் திட்டம் வேறுபட்டது. தாவீது அமைதியாக கல்லெடுக்கிறான். அதன் பின்னால் பரலோகம் செயல்படுகிறது. அந்த ஒரு கல் மனித கையால் வீசப்பட்டாலும் கடவுளின் ஆற்றல் அதை வழிநடத்தியது. கோலியாத்தின் நெற்றி பட்டு விழுந்தது. அகந்தை தரையில் மண்டியிட்டது. தாவீது வானை நோக்கி கூறினான்: “கர்த்தர் எனக்காக போரிட்டார்.” அதே நிலத்தில் பயம் நம்பிக்கையாயினது, அகந்தை நொறுங்கியது. நம்பிக்கை சிறியதாயிருந்தாலும் அது கடவுளின் கையில் மலைகளை கூட அசைக்க முடியும். மத்தேயு 17:20.
Tamil Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.